அதான் டெபாசிட்டே இருந்திருக்கோம் இல்லைங்க இந்த தடவை. இதுக்கு மேலே என்ன ஒரு உங்களுக்கு உதாரணம் வேணும்? நாலு வருஷமா கலைஞர் வந்து ஓய்வு பெற்று வந்து எந்த எலெக்ஷன் ஜெயிக்கல. கலைஞர் ஆக்டிவ் வரைக்கும் நம்ம எல்லா எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு தான் இருந்தோம். பை எல்லா பை எலெக்ஷன் ஜெயித்தோம். கலைஞர் வந்து ஆக்டிவாக இருக்கிற வரைக்கும் எண்பத்தொம்பது சீட்டு ஜெயித்தோம். ஒரு போட்டியாவது இருந்தது. ஆட்சிக்கு வர முடியலன்னா கூட ஒரு போட்டி இருந்தது. இப்போ ஒரு டெபாசிட் எடுக்கிற அளவுக்கு இருந்ததுன்னா அப்புறம் என்ன அவர் செயல்படுறாரு? பக்கத்தில் அதிமுக காரன் மதிமுக காரன் வந்து புதுசாக வந்தவனெல்லாம் வச்சுக்கிட்டு பதவி இப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தா தேர்தல் தேர்தல் நடந்துட்டு இருக்கும் போதே ஒரு மதிமுக இருந்தவனுக்கு ஒரு கழகத்தினுடைய மேலமைப்பிலேயே பதவி கொடுக்குறான்னா அப்புறம் கட்சி தொண்டன் எப்படி அதை ஏற்றுக்கொள்வான்? அதனால டெபாசிட் போனதுக்கு காரணம். அதனால தான் சொல்றேன் நான். ஆக்டிவா இல்லைன்னு அவனும் சொல்லல. அவன் எல்லாம் ஊர் ஊரா சுத்திட்டு தான் இருக்காரு. ஆக்டிவா நான் இல்லைன்னு சொல்லல. அவர் இருக்கிற வரைக்கும் சரியா வராது. ஏன்னா அந்த மாதிரி ஆட்களை கூட வச்சிருக்காரு பக்கத்துல. இப்போ எந்த கட்சியும் வந்து தோல்வியை ஒத்துக்க மாட்டாங்க. தோல்வியை ஒத்துக்காம இப்படி ஒரு சபை கட்டை கட்டுவாங்க, அவ்வளவுதான். இப்போ பரநாயகம் தோ தோத்துருச்சு, பரநாயகம் ஜெயிச்சிருச்சு, ஜனநாயகம் தோத்துருச்சு. இப்போ duraimurugan சொல்லியிருக்காரு பாருங்க, கட்சி ஓட்டு எங்க போச்சுன்னா பணம் சாப்பிட்டுடுச்சு அப்படின்னு சொல்ல சொல்லாம அப்படின்னா கட்சிக்காரனுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும். எத்தனை வருஷமா இந்த கட்சியை வளர்த்து, அண்ணா காலத்துல இருந்து கட்சியை வளர்த்து, கலைஞர் காலத்துல கட்சியை வளர்த்து, டீ சாப்பிட்டு உழைச்சு இந்த திமுக எத்தனை தடவை ஆட்சியை கொண்டு வந்து அந்த கட்சிக்காரனை போய் நீ பணத்துக்கு பேர சோரம் போயிட்டேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய தவறுங்க. எப்படி இதெல்லாம் வருங்காலத்துல எப்படி இன்னும் கட்சி நிற்கிறோம்னு நினைக்கிறீங்க? அதுதான் என்னுடைய கேள்வி குமரன்.
சரி
இது எல்லா கட்சி என்னுடைய மனசாட்சி தான் எல்லா கட்சிக்காரன்ட்டையும் இருக்கும். உண்மை தொண்டர்கிட்ட இப்ப புதுசா வந்தவன் இருக்காரு, அது வேற. அவன்லாம் வந்து வியாபாரத்துக்காக வந்திருப்பாங்க. நான் வந்து கட்சி தொண்டனுக்காக கட்சிக்காரனுக்காக போய் கேள்விகள் கேட்டேன். அதுக்காக நான் வெளியேற்றப்பட்டேன். நியாயத்திற்கு மரியாதை இல்லை. ட்விட்டர்லயே வந்து என்னுடைய சன் கூட போட்டிருக்காரு, தோகம் வந்து என்னைக்கு வெல்லாதுன்னு சொல்லி பண்ணியிருக்காரு. மாறுதல் தேவைங்க. எல்லாம் சேர்ந்து வந்து பொதுவாக வந்து தம்பி வா படம் தலைமை இருக்கவான்னு சும்மா ஒருத்தர் மட்டும் கூப்பிட்டா வந்து ஜெயிக்க முடியாதுங்க. வந்து அந்த திறமை வேணும். திறமை இருக்கணும், வேலை பார்க்கணும். சும்மா மேடையில் வேன்ல நின்று ஓட்டு கேட்டால் வந்து ஓட்டு போட்டுற மாட்டாங்க மக்கள். உள்ள வந்து ரவுண்டு தலைவர் எப்படி கலைஞர் எப்படி வேலை பார்த்தாரு எல்லா எலெக்ஷன்லையும் ஃபீல்டு ஒர்க் இருக்கணும். அதாவது ஒரு புதிய சின்னம் குக்கர் இல்லைங்களா, முப்பத்தி மூணாவது நம்பர்ல இருக்கு. அதை வந்து மக்கள் பார்த்து கரெக்டா போடுறாங்கன்னா உதயசூரியன் இருக்கு, ரெட்டையில இருக்கு, இதெல்லாம் ஃபேமஸான சின்னங்கள். இதெல்லாம் விட்டுட்டு குக்கர்ல போடுறாங்கன்னா நிச்சயமா இவங்க ரெண்டு பேர் மேலே வெறுப்பு இருக்குன்னு அர்த்தம்.
சரி, இப்ப திமுக
அதனாலதான் தினகரன் ஜெயிக்கிறதுக்கு பெரிய முக்கிய காரணம்.